அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நினைத்தாலே வெற்றி கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. பா பார்த்துன்னு இருப்பீங்க. இது வந்து செய்யாற்றில் இந்த ப்ராசஸில் தான் உங்களுக்கு நான் வந்து ஒரு எபிசோடு போடுறேன். ஏன் அப்படின்னா, செய்யாற்றங்கரையில் வந்து நிறைய சிவாலயம் இருக்குது. இந்த கரையிலையும் ஏழு, அந்த கரையிலையும் ஏழு. அந்த காலகட்டத்தெல்லாம் வந்து இதனுடைய ஐதீகம் இப்போ கூட பாருங்கள், ஆற்று திருவிழாவே செய்யாற்றில் தான் நடந்தது. கலசப்பாக்கத்தில் நடந்திருக்கு. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க, நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, செல்ஃபோனில் பார்த்துருப்பீங்க. ஏன் இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இந்த செய்யாற்றங்கரையில் நான் வந்து பதிவு போடுறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து நான் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது வாழ்க்கையில் நான் முன்னேற வேண்டும், நான் வளர்ச்சியாக்க வேண்டும், நான் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சுபிட்சமாக இருக்க வேண்டும், எனக்கு தேவையானது அனைத்தும் பிரபஞ்சம் எனக்கு ஆயிரம் மடங்கு வந்து தரணும் அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய ஒரு ஏக்கம், ஒரு வேண்டுதல், ஒரு பயங்கர ஒரு யூனிவர்சலுடைய எஃபெக்டோடு இந்த எபிசோடு போடுறேன். நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. செய்யாற்றங்கரையில் போடுறதுக்கு காரணமே, நீங்கள் வேண்டுவது, நீங்கள் நினைப்பது அனைத்தும் ஆயிரம் மடங்கு சக்ஸஸ் ஆகும். இது பிரபஞ்ச ரகசியம். என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் காலையில் மூணு டு இருபது இந்த டைமில் உங்கள் வீட்டில் வந்து அஞ்சு அகல் விளக்கு ஏற்ற சொல்லியிருப்பேன். அந்த நிறைய எபிசோட பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்றிட்டு என்னால் வந்து மந்திரம் சொல்ல முடியும், என்னால் வந்து எதுவுமே சொல்ல முடியாது, நான் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற உப்பை எடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உப்பு எடுத்து வேண்டி தண்ணியில் கரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனை கரைக்கப்படும், பிரச்சனை தீர்க்கப்படும். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும். ரெண்டு கையில் எடுக்கிறீங்க சால்ட்டு, சால்ட்டு சக்ஸஸ் தெரப்பி தான் இந்த தெரப்பி. ரெண்டு புடி எடுக்கிறீங்க, இந்த கையில் எடுக்கிறீங்க, இந்த கையில் எடுக்கிறீங்க, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. உங்கள் பூஜை ரூம்லேயே வேண்டாலும் பரவாயில்லை, இல்லை எனக்கு யூனிவர்சல் நல்லா வேலை செய்யணும்னு ஆசைப்பட்றேன், நான் காட்டுப்பகுதியில் வேண்டலாமா, இல்லை நான் ஆற்றங்கரையில் வேண்டலாமா, இல்லை குளத்தங்கரையில் வேண்டலாமா, நீ எங்கன்னா வேண்டுங்க.
ஆனால் காலையில் பிரம்மமுகத்தில் வேணும் இல்லையா? அது நீங்கள் இருக்கிற இடத்துல தான். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் இருந்தாலும் சரி. ஏன்னா பிரபஞ்ச ரகசியம் வந்து என்னென்னா, நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் ஒருங்கிணைந்து வேலை செஞ்சாவே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடும். எடுத்த உப்பு நல்லா நிமிர்ந்து உக்காந்துங்கன்னு உங்களுக்கு என்ன தேவையோ, பணம் தேவையா? பணம் என்னை தேடி ஓடி வந்து கொண்டிருக்கிறது. நான் பணத்தை நிறைய நான் சம்பாதிக்கிறேன். எனக்கு நிறைய வந்து வந்ததற்காக நன்றி இறைவா. அடுத்தது, என்னுடைய கணவர் என்மேல் அன்பாக இருக்கிறார், என்னுடைய மனைவி என்மேல் அன்பாக இருக்கிறார், என்னுடைய மகன் என்மேல் அன்பாக இருக்கிறார், என்னுடைய அப்பா அம்மா என்மேல் அன்பாக இருக்கிறார். அதேமாதிரி உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்னலாம் நெகட்டிவாக ப்ராசஸ் இருக்குது, எனக்கு எதிரி தொல்லையே இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன், நான் சுகமாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் சக்ஸஸாக இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து எப்பவுமே உப்புகளை வந்து பாசிட்டிவாக சொல்ல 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 வேலை செய்யும். நெகட்டிவாக இதை நினைக்காதீங்க. அதுவும் நீங்கள் வந்து இந்த உப்பை வந்து தண்ணியில் கரைக்க போகிறீங்க. ஒன்ஸ் ஒரு முறை கரைஞ்சிச்சு அப்படின்னா திருப்பி எடுக்க முடியாது. அதனால் நல்ல விஷயத்தை மட்டுமே சொல்லி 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 கரைப்போம். இறைவா, எனக்கு வந்து வீடு கிடைத்ததற்காக நன்றி இறைவா. நான் வீட்டு வந்து இந்த இடத்துல இந்த இவ்வளோ அமௌண்ட்டில் நான் வாங்கி வாங்கிட்டேன், அதுக்காக நன்றி. கார் வாங்கியதற்காக நன்றி, டூ வீலர் வாங்கியதற்காக நன்றி, வேலை கிடைத்ததற்காக நன்றி, திருமணம் ஆனதற்காக நன்றி, குழந்தை பாக்கியம் கிடைத்ததற்காக நன்றி, எதிரி தொல்லையிலிருந்து விடுபடுத்துறதுக்காக நன்றி. இதை நிறைய பேர் சொல்லுவாங்க. கெட்ட சக்தியெலாம் நிறைய பேர் வந்து நிறைய அவுட் ஆஃபில் போயிட்டு வந்து கெட்ட சக்தியோடு வரோம். வந்த உடனே ஒரு பிடி உப்பு எடுங்க, வத வதன்னு தண்ணி, ரொம்ப சூடுபடுத்தக்கூடாது, சும்மா வத வதன்னு இருக்கணும். அப்படியே உங்களை சுற்றி உப்பு அந்த தண்ணியில் போட்டுட்டு ரெண்டு பாதத்தையும் தண்ணியில் அந்த உப்பு தண்ணியில் வந்து வைங்க. கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் வைங்க. எப்பேற்பட்ட கெட்ட சக்தி கெட்ட அலைகள் இருந்தாலும் அந்த உப்பு இழுக்கும். அதை கால் படாமல் எடுத்து ஊற்றணும். உப்பு கரைக்க சொன்னேன் இல்லையா, அடுத்தது நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அந்த கரைச்ச உடைய தண்ணீர் எங்கே ஊற்றணும்? உங்கள் வீட்டில் சிங்கில் ஊற்றுங்க, கால் படாமல் ஊற்றினா போதும். ரொம்ப ரொம்பவே பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். எடுத்து தான் பாருங்களேன், வேண்டி தான் பாருங்களேன். நான் வந்து யூடியூப்பில் வந்து நிறைய பேருக்கு சொல்கிறேன், அவசியம் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே வரும். மொத மொத நான் எபிசோடே உப்பு வச்சு தான் நிறைய பேர் வந்து ஒரு மிராக்கல் ஆனதால் தான் நிறைய பேர் வந்து என்னை தேட ஆரம்பித்தாங்க. திருப்பியும் நினைவுபடுத்துவதற்காக. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, என்ன சாமி உங்களுக்கு யூடியூப்பே வரல, ஏதாவது நல்ல ஒரு விஷயத்தை சொல்லுங்கள், ஒரு சின்ன ட்ரிப்ஸாக இருந்தாலும் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு மாதிரி. உப்பு வந்து சின்ன ட்ரிப்ஸு தான், ஆனால் பெரிய லெவலில் மாற்றத்துக்கு கொண்டு வரும். உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே வந்து படிப்படியாக வந்து கரையப்படும், களையப்படும். சூப்பராக சுபிச்சமாகிடுவீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ வேலை கிடைத்ததற்காக நான் வந்து நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவாங்க, நிறைய பேர் கவர்மெண்ட் வேலைக்காக வந்து ட்ரை பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து நான் படிப்ப ஏன்னா ஒரு முக்கியமான காலேஜில் கிடைக்கணும் அந்த சீட் அப்படின்னு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. வரன் தேடுவாங்க, வீடு தேடுவாங்க, நிறைய அவரவர் வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தேடுறாங்க இல்லையா? அந்த தேடுதல் கண்டடைவார்கள். உப்பு மட்டுமே சால்ட்டு சக்ஸஸ் தெரப்பி தான். எடுங்க, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க, எல்லா ஆறாவும் வேலை செய்யிட்டு. ஏன் இந்த பிரபஞ்சத்தில் போடுறோன்னா, நான் அந்த உப்பு எபிசோடே வந்து நான் வந்து ஆசிரமத்தில் தான் மொத மொத யூடியூப் ஆரம்பிக்கும் போது போட்டது. இப்போ உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். யூனிவர்சல் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் வேலை செய்யணும். நீங்கள் கேட்குறவங்க வந்து சுபிட்சமாகணும், நீங்கள் கேட்குறவங்க வந்து சக்ஸஸ் ஆகணும். இதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுறாங்க, அதை பார்க்குறவங்க அவங்க நல்லா இருக்கணும். அதெல்லாம் ஓடும் தண்ணீர், அதை ஓடினே நீ பார்த்துன்னே இருப்பீங்க. இயற்கைக்கு மிஞ்சின எதுவுமே இல்லை இல்லையா? ஒவ்வொரு வார்த்தையும் வேலை செய்யணும். அந்த அந்த காலகட்டத்திலாம் வந்து முனிவர்கள், மகான்கள் எல்லாம் ரிஷிகள்லாம் வந்து காடையும் மலையிலையும் போய் போனதுக்கு காரணமே நான் யாருடைய டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அவங்க என்ன விஷயத்துக்காக உட்காடுறாங்களோ அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ அந்த விஷயம் அவசியம் நல்லா எடுத்துகிட்டு வேண்டுங்க, தொடுங்க. ஒரு சிலருக்கு உடனுக்குடனே வேலை செய்யும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யும். ஆனால் வேலை செய்வது ஆயிரம் மடங்கு உண்மையான ஒரு விஷயம். நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். உங்கள் வீ அவங்க உடம்புல இருக்கிற அவ்வளோ நெகட்டிவ் ப்ராசஸ் எல்லாமே அது பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். அதுக்காக தான் நிறைய வந்து விஷயத்தை பரிகார விஷயமாக போடுறோம். அப்படின்னாவே உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த எப்படியாவது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றினாவே உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். அந்த வழியை நீங்கள் ஃபாலோ பண்ணனாவே பணம் வேணுமா கிடைக்கும், பொருள் வேணுமா கிடைக்கும், சுகம் வேணுமா கிடைக்கும், சுகபோக வாழ்க்கை வேணுமா கிடைக்கும், நிம்மதி வேணுமா. நிறைய பேர் வந்து எனக்கு பணம் இருக்குது நிம்மதியே இல்லைன்னு எதிர்பார்க்குறாங்க இல்லையா? நிம்மதியை தரும். உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் ஒரு தரக்கூடிய ஒரு மகா ரகசியம்தான் உப்பு ரகசியம். இதை வந்து நிறைய பேர் வந்து கடற்கரையில் வந்து குளிக்க சொல்லுவாங்க. இந்த கான்செப்ட். ஏன்னா கடற்கரையில் இருக்கிற வந்து தண்ணி எல்லாமே கடலில் இருக்கிற தண்ணியெல்லாம் உப்பு தண்ணி தான். உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும். இன்றைக்கி நிறைய வந்து ஆசிரமம், நிறைய வந்து பரிகார தலங்கள்லாம் உப்பு இல்லாத எந்த வேலையும் செய்யறதில்லை. நீங்கள் வந்து முருகர் கோவிலெலாம் போனால் கூட உப்பு வச்சு வேண்டிட்டு போவீங்க. நிறைய பேர் வந்து அன்றைய காலகட்டத்தில் மருவுக்கெல்லாம் வேஞ்சி வேண்டிட்டு போட்டாங்க. அந்த உப்பு மேலே மருவு இல்லை, கட்டி பெரிய பெரிய கட்டியில் இருந்து அந்த கட்டியே கரைஞ்சி போயிருக்குது. அப்போ உப்புக்கும் மிளகுக்கும் என்ன தொடர்பு? அப்போ பிரபஞ்சம் கேட்குது, அந்த கட்டியை கரைய வைக்குது, அதனுடைய ப்ரா பிரச்சனையை சரி செய்யுது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவ் எனர்ஜியால் தான் நிறைய பேர் வந்து குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கிறாங்க, பண பிரச்சனையாக இருக்கிறாங்க, நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க, வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அனைத்தையும் சரி செய்யும். உப்பு வச்சு வேண்டுங்க, தண்ணியில் கரைங்க. டெய்லி செய்யலாம். மூணு டு இருபதுலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் எடுத்து பாருங்களேன், நீங்களே சொல்லுவீங்க உங்கள் உடம்புல என்ன நடக்குது, என்ன ஒரு ப்ராசஸ் ஆகுது அப்படின்னு மாதிரி. கரைச்சிட்டு விடுங்க, லீவ் it. சூப்பராக சுபிச்சமாயிடுங்க. திருப்பி சொல்கிறேன், லைஃப் சக்ஸஸ் தெரப்பி வந்து யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடிங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கொஞ்சம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது அடியவனுடைய வேண்டுகோள். ஏன்னா அன்பே சிவம், அன்புக்கு அடிமை இல்லை இல்லையா, அன்பு கட்டளையாக வேண்டுறேன். சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றுறது நீங்களே வந்து என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. நிறைய பேர் போட்டிருக்காங்க, நிறைய பேர் தொடர்பில் இருக்கிறாங்க, நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நேரத்தில் வந்து கொரோனாவுக்கு பிறகுலாம் வந்து என்ன Malaysia, Singapore, German, Qatar, Netherlands எல்லா நாட்டிலிருந்து தொடர்பு இருந்தாங்க. அது ஏன்னா என் செல்லு தவறிச்சு. ரெண்டாவது வந்துன்னா எங்கே வந்து லாக் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்குலாம் நான் மாடிஃபைலாம் பண்ணி கிண்ணி ஒட்டிக்கிட்டுலாம் போடல. யூடியூப் நேச்சுரலாக அப்படியே உட்காடுறேன், அப்படியே போடுறேன், அப்படியே அப்லோட் பண்ணுறேன். அதுக்காக தான் நேச்சுரலாக இருக்கணும், இயற்கையாக இருக்கணும். இயற்கையோடு நீங்களும் வேண்டணும், நீங்களும் நல்லா இருக்கணும். உங்களுக்காக வேண்டதுக்காக நான் ரெடியாக இருக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? குழந்தை உங்கள் பேச்சு கேட்கலையா? கண்டிப்பாக கேட்பான். வீட்டுக்காரங்க பேச்சு கேட்கலையா? கேட்பாங்க. உங்கள் மனைவி உங்கள் பேச்சு கேட்கல கேட்பாங்க. பிரிந்த கணவர் ஒன்று சேருவாங்க, பிரிந்த நபர்கள்லாம் ஒன்றா சேருவாங்க. உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாகும். பணம், பதவி, சுகபோக வாழ்க்கை, வீடு, நிலம், காரு, நிம்மதி அனைத்தையும் ஒரு தரக்கூடிய ஒரு மகா ரகசியத்தை சொல்லியிருக்கிறேன். ஒரே ஒரு கான்செப்ட், நீங்கள் தாங்க வேண்டணும். டெய்லி வேண்டுங்க. இதுக்கு ஒரு கணக்கே இல்லை. நான் எவ்வளோ நாள் நான் என்னை வந்து பார்க்கணும், உப்பு சாவி தான் பண்ணி அனுப்புகிறேன். உப்புல என்னென்னா ஒரு சில வந்து வசிய பவுடர்லாம் போட்டு அனுப்புவேன். அந்த வசிய பவுடர் நீங்கள் தேடிக்கிட்டே அலையிறதுங்காட்டி நீங்களே எடுங்க, முதல்ல எடுத்து சுபிச்சுமாவாங்க, அப்புறமா வந்து தேடுவீங்க. அதை வந்து அழகாக வந்து வேண்டிட்டு தண்ணியில் கரைங்க, கரைச்சி கால்படம் எடுத்து ஊற்றுங்க. இது ஒரு மெத்தடு. குளிக்கும் போது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை உப்பு எடுத்து நல்லா வேண்டிட்டு தண்ணியில் போட்டு குளிங்க. நீங்கள் வீட்டிலேருந்து வேலையிலேருந்து விட்டு வந்தோன்னே அது ஆணாயிரு பெண்ணாயிரு யாராயிரு ஒரு பிடி உப்பு எடுத்து உங்கள் தலையை சுற்றிட்டு அந்த தண்ணியில் வத தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் காலில் அதை படட்டுன்னு உட்காந்துட்டு, ஏன்னா வரும்போது கெட்ட சக்தியோடு நிறைய பேர் சந்திக்கிறோம். அவருடைய எல்லாவுடைய கெட்டவுடைய ப்ராசஸ் எல்லாம் நம்ம உடல் தான் தாக்கும். அதனால நிம்மதியாக இருப்பீங்க, சுபிச்சமாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, தேவையெல்லாம் பூர்த்தியாகும். ஆயிரம் மடங்கு ஒரு உண்மையான விஷயத்தை நான் போடுறேன். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்து ஃபாலோ பண்ணுங்கள். பெல் ஐக்கானை வந்து ஏன் ஃபாலோ பண்ண சொல்கிறேன், நிறைய சின்ன சின்ன ட்ரிப்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் இல்லையா, அதனால் நிறைய பேருக்கு அனுப்புங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிச்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும் அப்படி மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.
ஹரி ஓம் தத்த. நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம். தென்னாடுடைய சிவனை போற்றி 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 போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இறைவா போற்றி போற்றி. Life success therapy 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 therapy. ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம். தென்னாடுடைய சிவனை போற்றி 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 போற்றி. எல்லாம் வல்ல இறைவா போற்றி போற்றி. எம்பெருமானை போற்றி போற்றி போற்றி. ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம. பிரபஞ்ச ரகசியம் தான் எல்லாமே. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, எல்லா சக்தியும் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு மாதிரி தான் வெட்ட வெளியில் ஒரு ப்ராசஸ். ஓம் சிவாய நமோ சிவாய நமோ சிவ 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 சிவாய நமோ சிவாய நமோ சிவ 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 சிவ. ஓம் சிவாய நமோ.